அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு வளமான வாழ்க்கையை தரப்போகும் அடுத்த 31 நாட்கள் ரிஷபராசனியர்களுக்கு நிகழ இருக்கு. தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் முழுவதுமே ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே ரிஷபராசனியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார் நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பராசியில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தமிழ் மாதமான இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக தமிழக மக்களிடையே ஐப்பசியில் அடமழை என்றொரு மூதுரை நிலவி வருகிறது. அதாவது தமிழகத்தில் மாரிக்காலம் என சொல்லக்கூடிய மழைக்காலம் ஆரம்பமாகிறது என்பதுதான் இந்த ஐப்பசியில் அடமழை என்ற பொருளுக்கு என்ற மூதுரைக்கு பொருளாக அமைகிறது. வானியல் காலம் காலமாக பல அறிஞர்களை உலகிற்கு கழித்த பெருமை, நவகிரகங்கள்ல சக்தி அளிக்கும் பெருமைக்குரிய சூரிய பகவான் அவரது நீச்ச ராசியான துலாம் ராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே துலாம் மாதம் என்றும் ஐப்பசி மாதம் என்றும் கூறுகிறோம். இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே குரு பகவான் தெய்வீக நதியான காவிரியில் ஆர்ப்பவித்திருப்பதாக புராண வானியல் மற்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கிறது. அதனால் துலாம் மாதம் எனப்படும் புண்ணிய மாதத்தில் தினம்தோறும் காவிரி புண்ணிய நதியில் புனித நீராடுவது பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை அபரிமிதமாக அளிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இவ்வளவு மேன்மை மிக்க இந்த ஐப்பசி மாதத்தில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகம் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷ் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவின் காலத்தில் ஜீவநதியும் மற்றும் என கூறுகின்றன புராதன ஜோதிட நூல்கள். அதனால் ரிஷபராசினியர்களான இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் கூட கைப்பணம் எங்கே போயிற்று, எவ்விதம் போயிற்று என்று உங்களையே வியப்பில் ஆழ்த்தும் அளவிற்கு செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் செலவுகள்ல அதிக கவனம் மிக மிக அவசியங்க. எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. அதற்கேற்ப தொடர்ந்து தொடர்ந்து பண்டிகைகளும் வருகின்றன. அது அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. இந்த திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு அதற்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல ரிஷபராசனையர்கள் என்றோ பட்ட கடன்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் அந்த கடன்களை அடைக்க உங்களுக்கு வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஐப்பசி மாதம் அமையிருக்கு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமை பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தருவாருங்க. சனி பகவான் உங்களுடைய உண்மையான உழைப்பை பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணமும் வசதியை ஏற்படுத்தினாலும் லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்களில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குங்க. ரிஷப ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் சுபபலம் பெற்று திகழ்வதால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. கிரக நிலைகளின்படி சேமிப்பிற்கு வாய்ப்புகள் இருக்கு. பற்றாக்குறை இருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையை குறிப்பிடுதுங்க. ரசிகர்களிடையே புகழ் ஓங்குங்க. சங்கீத விழாக்களில் ஆதரவு உங்களை தேடி வருங்க. அதனால் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினருக்கு சுக்க உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் உங்களுக்கு ஆதரவு பெருக இருக்குதுங்க. வலம் வருவதால இந்த தருணங்கள்ல முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீர இருக்கு. மத்திய அரசால் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு தக்க தருணத்தில் கை கொடுக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுபபலம் பெற்று வலம் வருகிறாருங்க. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. அதே போல கிரகிப்பு திறனும் இத்தருணம்ல வழிகாட்டும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு வழிகாட்டுதல்களும் உதவ இருக்குங்க. முயற்சித்தாலும் உயர் அதிகாரிகளுக்கு பண உதவி கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது மாணவ மாணவிகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சூரியனுடன் இணைந்திருப்பதால் விளைச்சல் வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. கடும் வெயிலில் உழைக்க வேண்டியிருக்கும். பருவமழை ஏமாற்றத்தை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கால்நடைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஐப்பசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் தேவையற்ற மனஸ்தாபங்களை தவிர்த்து விடலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டுங்க. உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பிறருடன் விவாதிக்க வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம பிறருக்காக ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்து. ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் தீபத்தில் சிறிதளவு பசுனை சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.